ஹலோ வெரி இன்றைக்கான இன்னைக்கான போர்ஷனில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் லைனிங் வித் பேக் ஓப்பன் தான் நம்ம நார்மல் ப்ளவுஸ் வந்து ரெண்டுமே முடித்தாச்சு ரவுண்ட் நெக் அண்ட் பா நெக் வந்து கம்ப்ளீட்டட் இன்றைக்கி நம்ம வந்து லைனிங் வித் பேக் ஓப்பன் தான் நார்மல் ப்ளவுஸ்க்கு நம்ம எப்படி வந்து கிளாத்தை மடித்து போட்டு எல்லாமே வந்து அளந்து கட் பண்ணமோ அதே மாதிரி தான் லைனிங் ப்ளவுஸ்க்கு நம்ம வந்து கட் பண்ணணும் நம்ம லைனிங் வந்து எவ்வளோ மீட்டர் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிளாத்தை மடித்து போட்டு கட் பண்ணணும் நார்மல் பிளவுஸ்க்கு எல்லாமே அந்த கரைப்பகுதியை தான் மேல் பக்கமாக மடித்து போடணுன்னு சொல்லியிருப்பேன் ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் கரைப்பகுதி வந்து சைடில் இருக்குது நான் டேப் வச்சு அளக்குறதே அந்த சைடில் இருக்குது ஏன் நான் அந்த மாதிரி மடித்து போட்டிருக்கேன்னா கைக்கு வந்து அந்த கை அளவுக்கு துணி இல்லை மேலே ஸோ அதனால தான் நான் வந்து குறுக்கு வாட்டமாக மடித்து போட்டிருக்கேன் கிளாத் இல்லாத பட்சத்தில் நம்ம குறுக்கு வாட்டமாக மடித்து போட்டோன்னா நமக்கு கிளாத் கொஞ்சம் இருக்க மாதிரியும் தெரியும் கரெக்டாகவும் இருக்கும் ஸோ அதான் நான் அப்படி மடித்து போட்டிருக்கேன் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எப்பயும் போல் பேக் போர்ஷன் பின் உயரம் வந்து மார்க் பண்ணும் மார்க் பண்ணும்போது ஒரு த்ரீ டாட் வச்சுட்டு ஒரு லைன் போடணும் அதுக்கப்புறமா நம்ம முன் உயரம் வந்து மார்க் பண்ணிக்கணும் அதே போல் த்ரீ டாட் வச்சுட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுட்டு இப்போது பின் உயரம் மார்க் பண்ணும் இல்லையா அந்த இடத்துக்கிட்ட எடுத்த உடனே நம்ம ரெண்டே கால் எல்லாருக்குமே காமன் சொல்லியிருப்பேன் கழுத்தகலம் அந்த ரெண்டே கால் வச்சுட்டு அந்த ரெண்டே கால்லேருந்து நம்ம தோல் பட்டை வைக்கணும் தோல் பட்டை வச்சதுக்கப்புறமா ஆம்கோல் உயரம் லெஃப்ட் சைடில் அஞ்சே காலும் ரைட் சைடில் அஞ்சரையும் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து நம்ம கரெக்டாக போடணும் நான் வந்து ப்ளவுஸ் போர்ஷன் கண்டினியூவாக போக ஆரம்பிச்சிட்டேன் நார்மல் பாக்கட்டிங் அதுக்கப்புறமா லைனிங் வித் பேக் ஓப்பன் நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தா தான் நான் வந்து சொல்கிறது எல்லாமே புரியும் சடனாக பார்க்குறவங்களுக்கு வந்து புரியாது ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவெல்லாம் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு தெரியாது நம்ம எப்படி அளவு எடுத்தோன்றதும் தெரியாது ஸோ அதனால் நம்ம அளவு எடுத்தது அதுக்கப்புறம் இந்த டாட் எல்லாமே நான் சொல்லியிருப்பேன் இந்த மாதிரி வைக்கிறோம் இல்லையா ஒரு சைடில் ஒன்றே காலம் இன்னொரு சைடில் ஒரு இன்ச்சும் வச்சு ஒரு டாட் வச்சுட்டு அழகாக அந்த கர்வ் போட்டிங்கன்னா உங்களுக்கு கர்வ் வந்து கரெக்டாகவும் இருக்கும் கோல் வந்து அழகாகவும் கிடைக்கும் ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க இது எல்லாமே நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் இப்பயும் உங்களுக்கு கண்டினியூவாக சொல்லிகிட்டே போகிறேன் உங்களுக்கு அப்படியே டவுட்டாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட் ே பார்த்துட்டு வாங்க தனித்தனி பாட்டாக போட்டிருப்பேன் அந்த மாதிரியும் பார்த்துக்கோங்க இப்போது நம்ம பின் கழுத்து உயரத்துக்கு ஒரு டாட் வச்சுட்டு ரெண்டே கால் இன்ச்சுக்கு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பின் கழுத்து உயரம் நம்ம கழுத்து வந்து பின்னாடி நெக் வரும்லே அதுதான் வந்து வரைகிறோம் பின் போர்ஷனுக்கும் முன்னாடி போர்ஷனுக்கும் நம்ம வரைஞ்சி முடிச்சுட்டா வேலை முடிஞ்சிடும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து கீழே ஒன்றரை இன்ச்சுக்கு வைக்கணும் அப்போ தான் நமக்கு வந்து தெரியும் மடித்து தைக்கும் போது அந்த ஒன்றரை இன்ச்சுக்குமே நம்ம வந்து மடித்து தைச்சிரும் இந்த போர்ஷன் ரொம்பவே இம்பார்ட்டண்ட் இது எல்லாருக்குமே காமன் தான் நம்ம முன் உயரத்தில் வைக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் ஓரெல்லாம் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ரெண்டே முக்காவுக்கு ஒரு பாயிண்ட்டு அதுக்கப்புறம் மூணு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் சென்டரில் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வச்சுட்டு அதுலேருந்து ஒரு மூணு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வைக்கணும் வச்சுட்டு அதுலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு அதுக்கப்புறம் ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒரு அக்கு ஷேப்புக்கு ஒரு பாயிண்ட் எல்லாமே வச்சு முடிச்சுட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான் இது வந்து வீடியோ வந்து போயிடுச்சு பட் நான் வந்து லேட்டாக வாய்ஸ் கொடுக்குறேன் நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் அந்த மாதிரி வச்சு முடித்ததுக்கப்புறமா நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து அந்த ஹூக் இல்லையா அந்த இடத்துக்கிட்ட ஒரு ஜாயின்ட் இருக்கும் பட்டிக்கும் ஹூக்குக்கும் அதுக்கிட்ட ஒரு பாயிண்ட் வச்சதுக்கப்புறமா ஒன்றே கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வச்சு நம்ம கூடு போட்டுக்கணும் அவ்வளோதான் ஃப்ரெண்ட் போர்ஷன் நான் வந்து ஓவரலாக சொல்லியிருக்கேன் இது கண்டிப்பாக நம்ம கிளாஸை ரெகுலராக பார்க்குற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாருமே புரியும் ஸோ நீங்கள் வந்து ஃப்ரெண்ட் போர்ஷன் மட்டும் தனியாக போட்டிருப்போம் அதையும் பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள் ஃப்ரெண்ட் போர்ஷனில் ஒரே லா ஃபைனல் வேலை என்னென்னா இந்த மாதிரி பாக்ஸ் கார்னரில் ஒரு இன்ச்சுக்கும் மேலே ஒரு அரை இன்ச்சுக்கும் பாயிண்ட் வச்சுட்டு நம்ம வந்து கவ் ஜாயின் பண்ணிக்க வேண்டியதாக ரவுண்ட் ஷேப்பில் இப்போ நம்ம பின் கழுத்து உயரத்தில் பின் கழுத்து வந்து மார்க் பண்ணிக்கலாம் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கழுத்து உள்ள வந்து வெளியில் வர மாதிரி வர டிசைனு ஸோ அதுக்கு வந்து நம்ம எப்பயுமே நாட் கட்டுற இடத்த நோட் பண்ணிக்கிட்டு ஒரு ரெண்டு இன்ச்சு இல்லைன்னா ரெண்டரை இன்ச்சுக்கு பாயிண்ட் வச்சு ஒரு ஒன் இன்ச்சுக்கு வந்து உள்ள தள்ளிக்கணும் அந்த பாயிண்ட் சென்டரில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு பாட் மாதிரி வந்து போட்டுக்கலாம் தான் சிம்பிள் தான் நெக்கு இந்த மாதிரி நெக்குக்கெல்லாம் நம்ம நாட் கட்டுற இடத்து நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கணும் நாட் வந்து ரெண்டு இல்லைனா ரெண்டு இன்ச்னால் நம்ம வந்து கட்டுற மாதிரி இருக்கும் ஸோ அந்த இடத்த கணக்கு பண்ணி தான் நம்ம பாயிண்ட் வைக்கணும் இந்த நெக் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நீங்கள் கிளாஸ் கண்டினியூவாக பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி நெக்ஸ் எல்லாமே நான் நோட்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்பேன் ஃபைனலாக கிளாஸ் முடியும் போது இப்போ நம்ம எப்பயும் போல் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நெக் வந்து கரெக்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அப்படியே சுற்றி கட் பண்ணிக்க வேண்டியதுதான் பேக் போர்ஷன் ஃப்ரண்ட் போர்ஷன் தனியாக ஆம் கோல் கட் பண்ணிவிட்டு ரெண்டுத்தையுமே அப்படியே சென்டரில் கட் பண்ணிங்கன்னா நமக்கு பேக் போர்ஷனும் ஃப்ரண்ட் போர்ஷனும் தனியாக வந்துடும் அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையுமே நம்ம டாட் போட்டு வச்சுனாலேயே அதுக்கிட்ட எல்லாத்துலேயும் நம்ம அர்க்காட் போட்டுக்கணும் ஆனால் ஃப்ரண்ட்டு இது வந்து பேக் ஓப்பன் தான் அதனால் ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம கட் பண்ணக்கூடாது சென்டர் இருக்குது இல்லையா அந்த சென்டரை வந்து நம்ம கட் பண்ணக்கூடாது இந்த மாதிரி நீங்கள் டாட் போட்டிருக்க இடத்துல எல்லாத்துலேயுமே ஹோல் மட்டும் போட்டு வச்சுக்கோங்க நான் சிஸ்ஸரில் போடுறேன் நீங்கள் வந்து ஊசி யூஸ் பண்ணி ப்ராப்பராக வந்து ஹோல் போட்டுக்கோங்க அடுத்தது நம்ம பட்டி தான் கட் பண்ண போகிறோம் பேக் போர்ஷன் ஃப்ரண்ட் போர்ஷன் கட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா பட்டி வந்து நம்ம கட் பண்ண ஆரம்பிக்கணும் பட்டிக்கு நம்ம மீதி உள்ள கிளாத்தில் வந்து கட் பண்ணிக்கலாம் மார்பு சுற்றளவு வந்து எவ்வளோ வச்சோமோ அதுலேருந்து ஒரு இன்ச்சு லெஸ் பண்ணிவிட்டு சைடில் கூடு போட்டுக்கணும் அந்த பட்டியோட நீட்ட அஞ்சுனா அஞ்சு அளவுக்கு நம்ம கீழே பாயிண்ட் வச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி க்ரியேட் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் கீழேருந்து ஒன்றரை இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு பட்டியோட ஒரிஜினல் அளவு வச்சுட்டு லெஃப்ட் சைடில் வந்து ஒரு ஒன் ஒரு இன்ச்சோ ரைட் சைடில் வந்து ஒரு அரை இன்ச்சு வச்சுட்டு நம்ம அப்படி கவ் பண்ணிக்கலாம் ஒரு சைடில் ஹைட்டாகவும் இன்னொரு சைடில் கம்மியாகவும் இருக்கணும் இதில் நம்ம நோட் பண்ணுற விஷயம் என்னென்னா நம்ம பட்டியும் வந்து சென்டரில் கட் பண்ணக்கூடாது ஃப்ரண்ட் போர்ஷனும் சென்டரில் கட் பண்ணக்கூடாது அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கை தான் கைக்கு வந்து எப்பயும் போல் கிளாத்தை வந்து நாலாக மடித்து போட்டுக்கோங்க மடித்து போட்டுட்டு சைடில் வந்து ஏற ஏற்றி இறக்கமாக கொஞ்சம் ஈவனாக கிளாத் இல்லாத மாதிரி இருக்குல்ல அதனால நீங்கள் ஒரு ஸ்ட்ரைட் ஒரு கோடு போட்டுக்கோங்க அதுக்கப்புறம் கை நீளம் வந்து வச்சுட்டு ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க கை சுற்றுற அளவுக்கு ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க இப்போது ஒரு இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்காக சைடில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கை கீழே இருக்கும் அந்த மெஷன்மெண்ட்டை நோட் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு நீங்கள் தள்ளி வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்புறம் கீழேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு அப்புறம் சென்டரில் வந்து டிவைட் பண்ணிவிட்டு முக்கால் இன்ச்சு வச்சுக்கோங்க மேலேருந்து ரெண்டு இன்ச்சு வச்சு நம்ம கேர்வ் பண்ணிவிட்டு அப்படியே கிளாத்தை வந்து கட் பண்ணிடலாம் டீட்டெயில்டாக வேணும்னா ஹேண்ட் போர்ஷன் தனியாக இருக்குது நீங்கள் அதையும் வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க அதுக்கப்புறம் நம்ம வந்து சைடில் குடஞ்சி வெட்டுறதுன்னு சொல்லுவாங்க லைட்டாக மட்டும் ஒரு பக்கத்தில் வெட்டிட்டு நம்ம வர்க்காத் போட்டுக்கோங்க கை போர்ஷன் ஃபினிஷிங்காக முடிச்சாச்சு அடுத்தது என்ன கட் பண்ணுறேன்னா ஒன்றரை இன்ச்சுக்கும் ரெண்டரை இன்ச்சுக்கும் ஒரு கிளாத் வந்து நீட்டாக கட் பண்ணுறேன் கோக்கிக்காகவும் ஐக்காகவும் தான் இந்த கிளாஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் புரியலனா கமெண்ட் பண்ணுங்கள் இன்றைக்கான கிஎண்ணை பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த ரெண்டு இடத்த நம்ம வந்து கட் பண்ணவே கூடாது பேக் ஓப்பனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன் அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி இல்லைன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள் நியூவாக ஜாயின் பண்ணுறிங்கன்னா உங்கள் கிளாஸ் வரைக்கும் போயிருக்கு எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே தெரியல அப்படின்னா அதுக்கும் நான் கமெண்ட் பாக்ஸில் லிங்க் எல்லாமே கொடுக்குறேன் அதை கிளிக் பண்ணி நீங்கள் கண்டினியூவாக லேர்ன் பண்ணிகிட்டே வாங்க உங்களோட அட்டண்டன்ஸு கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க அப்படியே நம்ம சேனலே சப்ஸ்க்ரைப் பண்ணிவிடுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்